எல்லாருக்கும் Agri Tech Tamil சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ்னா Kubota L four five zero எயிட்டுங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். குபேட்டா டிராக்டரோட டீட்டெயில்ஸு பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனல் தான் இருக்குது. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நான் போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Kubota L four five zero eight இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஓனரு. டிராக்டரோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி அஞ்சு ஹெச்பி கேட்டகிரிங்க. ஸ்டேரிங்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு டியூவல் கிளச்சுங்க, பிரேக்கு ஆயில் பிரேக்கோட வருது. வண்டி உங்களுக்கு ஃபோர் வீல் மூவிங்க. வண்டி ப்ளஸ் ரொட்டவேட்டர் தாங்க செட்டாக சேல்ஸ் வந்துருக்குது. எனக்கு லோ பட்ஜெட்டில் ஒரு உங்களுக்கு ஃபோர் வீல் டிராக்டர் ஒரு குபேட்டாவில் வேணும் அப்படின்னா உங்களுக்கு இந்த டிராக்டர் உங்களுக்கு ரொம்பவே சூட்டபுளாக இருக்குங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு டாப்பு பம்பரு அவைலபிள் இருக்குங்க. வண்டியோட பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு முடிஞ்சிட்டு மேல் நம்ம சேனலில் உங்களோட விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி உங்களோட டிராக்டர் ஃபோட்டோஸு மற்றும் இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸை தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீமும் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்குங்க. நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பரு நம்ம சேனலோட அபவுட் பேஜில் இருக்குங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த டிராக்டரோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் டயர் உங்களுக்கு உழவுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு டயர் பண்ணியிருக்காங்க. பதிமூணு சைஸு டயருங்க. வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எண்பது பைசா இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் உங்களுக்கு ஒரு முப்பதுலேருந்து நாற்பது பைசா இருக்கும். வண்டி உங்களுக்கு நல்ல தெளிவான கண்டிஷனாக இருக்குங்க. இன்ஜினு கிரவுண்டு கீர் பாக்ஸ் எல்லாம் தெளிவாக இருக்குங்க. டாப்புன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய டாப்பு உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கும்பகோணத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டு லட்சத்தி எண்பதாயிரம் சொல்கிறாருங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். டிராக்டர் வேணுங்கிறவங்க கான்டாக்ட் நம்பரு வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்காங்க. இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் வந்து வண்டியை தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.